என் பெயர் ரம்யா. எனக்கு திருமணமாகி இன்று வரை பத்து வருடம் ஆகிறது. எல்லாரும் என்கிட்ட கேட்ட கேள்வி ஒரே மாதிரி தான், இன்னும் உனக்கு குழந்தை இல்லையா? முதலில் சிரித்து தப்பித்து கொண்ட. ஆனால் வருடங்கள் கடந்து போகும்போது அந்த கேள்வி என் இதயத்தை குத்த ஆரம்பித்தது. என் கணவர் கார்த்திக் மிகவும் நல்லவர். அவர் எப்பொழுதும் சொல்லுவார், நாம் இருவரும் சாகும் வரை ஒன்னா இருந்தா போதும் ரம்யா, எனக்கு நீ உனக்கு நான் என்ற சொல்லை சொல்லிக்கொண்டே இருப்பார். ஆனால் என் மனம் ஒவ்வொரு இரவும் வெறுமையாக இருந்தது. பிறகு மருத்துவ பரிசோதனைக்கு போனேன். மருத்துவர் சொன்னார், உங்களால் கர்ப்பம் தரிக்க முடியாது. அந்த ஒரு வார்த்தை என் வாழ்வை நொறுக்கிவிட்டது. உலகமே ஒரு நிமிடம் நின்ற மாதிரி உணர்ந்தேன். குடும்பத்தினர் எல்லோரும் கார்த்திக்கிடம் சொன்னார்கள், கார்த்தி, நீ இரண்டாவது திருமணம் பண்ணிக்கோ, உனக்கு குழந்தை தேவைப்படும் என்று கூறினார்கள். ஆனால் கார்த்திக் அமைதியாக என் கையை பிடித்து சொன்னார், ரம்யா, குழந்தை இல்லாமல் நம்ம வாழ்க்கை ஒன்றும் வெறுமையாயிட போகிறது இல்லை, நீ இருந்தா போதும் என்று கூறினார். அந்த வார்த்தைகள் என் மனதை குளிர வைத்தது. அந்த நாளிலிருந்து நான் என் கணவனை இன்னும் அதிகம் நேசிக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தோம், ஒரு அனாதை குழந்தையை தத்தெடுக்கலாம் என்று. அதன் பிறகு ஒரு சிறுவனை தத்தெடுத்தோம். அந்த சிறுவன் ஆரம்பத்தில் எங்களிடம் பேசாமல் அமைதியாக இருந்தான். அவனுக்கு நாங்கள் பெயரும் வைத்தோம். அவன் பெயர் ஆதவன். அவன் சிரிப்பு என் வீட்டையே உயிர்ப்பித்தது. அம்மா என்று அவன் முதன்முறையாக கூப்பிட்ட நாள் என் இதயம் நிறைந்து போனது. அந்த நிமிடம் என் வாழ்க்கையின் அழகான நாள். ஒரு நாள் பள்ளியில் மதர்ஸ் டே கொண்டாட்டம் நடந்தது. சில குழந்தைகள் அவனை கேலி செய்ய ஆரம்பித்தார்கள். நீ தத்தெடுக்கப்பட்டவனா? அவன் வீட்டுக்கு வந்து கதறி அழுதான். அம்மா, நான் உங்கள் சொந்த மகன் இல்லையா? எல்லாரும் என்னை பார்த்து கேலி செய்கிறாங்கம்மா. அதை கேட்டதும் என் மனசு உடஞ்சி போனது. அவனை மடியிலே அமர வைத்து சொன்னேன், ஆதவா, சொந்தம் என்றால் இரத்தமில்லை, அன்பு தான். நீ என் இதயத்திலிருந்து பிறந்தவன்பா. அவன் முகம் மெதுவாக சிரிக்க ஆரம்பித்தது. அந்த சிரிப்பு என் வாழ்க்கை முழுவதையும் ஒளி போட்டது. ஆண்டுகள் கடந்து ஓடின. ஆதவன் இப்பொழுது பெரியவனாகி மருத்துவராக படிக்கிறான். அவன் படிப்பதற்காக நகரம் சென்றான். ஒவ்வொரு அழைப்பிலும் சொல்லுவான், அம்மா, இன்னும் கொஞ்ச நாள்ல உன்னை பெருமைப்படுத்த போறேன் என்று.
ஒரு நாள் வீட்டில் ஒரு கடிதம் வந்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது, அம்மா அப்பா, எனது முதல் சம்பளம் இதோ. இதிலிருந்து நான் ஒரு சிறிய பிள்ளை இல்லம் தொடங்குகிறேன். உங்களை மாதிரி இன்னும் பல குழந்தைகளுக்கும் அம்மா அப்பா கிடைக்கணும். அந்த வரிகளை படித்த பொழுது என் கண்களில் கண்ணீர் வந்து கொண்டே இருந்தது. நான் பெருமையோடு அழுதேன். அன்று கார்த்திக் சொன்னார், நம்ம அன்பால் பிறந்தவன் இவன், இப்பொழுது அன்பை பிறருக்கும் கொடுக்கிறான். அந்த நொடி நான் உணர்ந்தது, குழந்தை என்பது நம் வயிற்றில் பிறந்ததால் மட்டும் கிடையாது, அன்பால் உருவாகுகிறவன் கூட உண்மையான பிள்ளை. வாழ்க்கையில் எல்லாமே எப்பொழுதும் நமக்கு நம் வழியிலே வராது. ஆனால் நாம் அன்பை நம்பினால் அது எந்த வெறுமையையும் நிறையாக்கிவிடும். நான் ரம்யா. என் மகன் ஆதவன் எனக்கு கடவுளின் மிக அழகான பதில். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.